நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை சுயேட்சை சின்னமான பானையை வைத்துக் கொண்டே இரட்டை இலையை வீழ்த்தினார் ponmudi. இப்பொழுது உதயசூரியனை கையில் வைத்துக் கொண்டு இரட்டை இலையும் மாம்பழத்தையும் வீழ்த்த போவதற்கான அரசியல் சடுகுடு ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார் ponmudi. கடந்த இடைத்தேர்தலில் இரட்டை இலையை எப்படி பெருவாரியான வெற்றி பெற செய்தோமோ அதே போன்று நான் கேட்கும் வேட்பாளரை அறிவியுங்கள், இரட்டை இலைக்கான வெற்றியை உங்கள் காலடியில் சமர்ப்பிக்கிறேன் என்று எடப்பாடியிடம் சி வி சண்முகம் உறுதியளித்திருக்கிறார். இவர்கள் இருவரின் போட்டியில் எங்கு பாமக காணாமல் சென்று விடுமோ, தருமபுரியில் வாங்கிய அடியிலிருந்தே இன்னும் மீள முடியாமல் இருக்கக்கூடிய அன்புமணி விக்கிரவாண்டியில் என்னென்ன நடக்கப் போகிறது என்று பதட்டத்தில் கட்சியினரை கூட்டியிருக்கிறார். இப்படி அனல் வீசிக்கொண்டிருக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீறும் பொன்முடி சி வி சண்முகம் போர், பதற்றத்தில் அன்புமணி என்னும் தலைப்பில் அங்கு அதிமுக, திமுக, பாமக உட்கட்சியில் யார் யாரெல்லாம் வேட்பாளராகக்கூடிய வாய்ப்பு, யாரை போட்டால் என்னென்ன கதை நடக்கப் போகிறது என்பது குறித்து உட்கட்சி விவகாரங்களில் நடக்கக்கூடிய அரசியல் அப்டேட்டுகளை இன்று விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தும் கூட தேர்தல் ஜுரம் விடவில்லை. அனல் வீசிக்கொண்டிருக்கிறது விக்கிரவாண்டி. சீறும் பொன்முடி சி வி சண்முகம் வார், பதறும் அன்புமணி. விக்கிரவாண்டியை பொறுத்தவரை யார் ஜெயித்தாலும் இரண்டு பேர் மண்ணை கவினால் அவர்களது அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்ற நிலையில் அங்கு மூன்று பேர் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு பினாமியாகத்தான் மூன்று வேட்பாளர்கள் இருக்க போகிறார்கள் என்பதுதான் உண்மையான கள நிலவரமாக இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை எதிரும் புதிருமாக கடந்த முப்பது ஆண்டுகளாக போட்டி போட்டுக் கொண்டிருப்பவர்கள் திமுகவில் ponmudi, அவர் தற்பொழுது அமைச்சராகவும் இருக்கிறார். அவரது மகன் முன்னாள் எம்பியாகவும் அவரது கை ஓங்கி அமைச்சராக இருக்கக்கூடிய மஸ்தானின் பதவி பறிக்கப்பட்டு அவரிடம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பதவியை தனது மகனுக்கு வாங்கி கொடுக்கும் அளவிற்கு அறிவாலயத்தில் செல்வாக்கோடு இருக்கிறார். மாநில துணை பொதுச் செயலாளராகவும் மாநில பொறுப்பில் ponmudi இருக்கிறார். அதிலும் திமுக கொள்கைகளாகட்டும், மத்திய அரசோடு போராடும் குணத்திலாகட்டும் திமுகவினருக்கு முன்மாதிரியாக ponmudi பல விஷயங்களில் இருக்கிறார். ஆளுநரை கண்ணில் விரல் விட்டு ஆட்டக்கூடிய தெம்பும் திறனையும் படைத்த ஒரே ஆள் பொன்முடிதான் என்பதை கடந்த காலத்தில் சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வின் மூலமே அறிந்திருக்கிறோம். அதன் பின்பு அவரை டார்கெட் செய்து மத்திய அரசு எவ்வளவோ காரணம் செய்தும் திமுக விடாப்புடியாக இருந்து தேர்தல் சமயத்தில் அவரை மீண்டும் அமைச்சராக்கி அழகு பார்த்தது ஸ்டாலின் தலைமையிலான திமுக. இப்படி இருக்கக்கூடிய ponmudi தேர்தல் களத்தில் அவ்வப்பொழுது தோல்வி பெறுகிறார் என்றால் அது அதிமுகவின் சி வி சண்முகத்திடம்தான். ponmudi யாரை பார்த்தும் அஞ்சப்போவது இல்லை, இவரை மிஞ்சப்போவது சி வி சண்முகம் மட்டும்தான் என்பது அவருக்கு உள்ளுர தெரியும். தேர்தல் கணக்குகளும் கடந்த கால வரலாறுகளும் அதை தான் கூறுகிறது. சி வி சண்முகத்தை பொறுத்தவரை அதிமுகவில் எடப்பாடி பொதுச் செயலாளராக பதவியேற்ற பின் வன்னியர் இனத்தின் முழு அடையாளமாக பார்க்கப்படுகிறது. கட்சிக்காகவும் இரட்டை இலைக்காகவும் உயிரையே கொடுக்கக்கூடிய முதல் தொண்டன் யார் என்று பார்த்தால் அது சி வி சண்முகமாகத்தான் இருக்க முடியும். எந்த விஷயத்திலும் திமுகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று இருக்கக்கூடிய ஒரு சில அதிமுகவினரில் இவர்தான் முதன்மையானவர் என்று அதிமுகவில் அவருக்கு புகழாரம் சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியேப்பட்ட சி வி சண்முகம் தற்பொழுது அதிமுகவில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருக்கிறார், அதிமுகவின் மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார். திமுகவில் எப்படி ponmudi கை நீட்டிய anniyur sivaவிற்கு வேட்பாளராக்கி பார்த்திருக்கிறாரோ அதே போன்றுதான் அதிமுகவிலும் எடப்பாடி செய்ய போகிறார். சி வி சண்முகம் யாரை கைகாட்டுகிறாரோ அவர்தான் இரட்டை இலையில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர். இங்கு Ponmudi versus C V Shanmugam என்பதுதான் உண்மையான களமாக இருக்க போகிறது. இதில் பொன்முடியை பொறுத்தவரை உடையார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், சி வி சண்முகமோ வன்னியர் இனத்தைச் சேர்ந்தவர். இது வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதி. சமுதாயம் சி வி சண்முகத்துக்கு சாதகமாக இருந்தாலுமே கூட இந்த தொகுதியில் ponmudi விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ரவிக்குமாரை பானை சின்னத்தில், அதாவது சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்ட ரவிக்குமாரையே, விசிக வேட்பாளரையே வன்னியர்கள் நிறைந்த இந்த தொகுதியில் சில நாட்களுக்கு முன்பு சி வி சண்முகத்தின் இரட்டை இலையை வெட்டி சாய்த்திருக்கிறார் ponmudi. அந்த வகையில்தான் ஸ்டாலின் என்ன செய்வீர்களோ தெரியாது, நீங்கள் யாரை குறிப்பிடுகிறீர்களோ என்ன செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறீர்களோ அதை நான் கொடுக்கிறேன். எனக்கு வெற்றி என்பது மட்டுமே இலக்காக இருக்க வேண்டும். கடந்த இடைத்தேர்தலில் அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது அங்கு அதிமுக வெற்றி பெற்றது. ஈரோடு கிழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் முத்துசாமியின் கைகரியத்தினால் அபரிதமான வெற்றியை சுவைத்திருக்கிறோம். இப்பொழுது நாற்பதுக்கு நாற்பதும் சுவைத்திருக்கிறோம். விக்கிரவாண்டியை ஈஸியாக விட்டுவிடக் கூடாது, அதற்காக பல முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும். உங்களை நம்பித்தான் தேர்தல் களத்திற்கு அனுப்புகிறேன் அனைத்து முன்னணியினரையும் என்று பொன்முடிக்கு பல உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார் ஸ்டாலின். சி வி சண்முகத்தின் சாய்ஸாக கடந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றவரும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியுற்றவருமான முத்தமிழ் செல்வனை தான் சி வி சண்முகத்தின் முதல் சாய்ஸாக இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளின் சுயேட்சை சின்னத்திடமே இரட்டை இலை தோற்றிருக்கிறது விக்கிரவாண்டியில். ஆதலால் வேட்பாளர் தேர்வில் மாற்று வேண்டும் என்று எடப்பாடி நினைப்பதாக இருந்தால் அதற்கும் மாற்று வேட்பாளராக விக்கிரவாண்டி வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளராக இருக்கக்கூடிய எஸ் எல் எம் பன்னீர்செல்வம் அவர்களை எடப்பாடியின் வேட்பாளர் லிஸ்டில் இரண்டு பேரை அவர் நுழைத்திருப்பதாக தகவல்கள் வருகிறது. அதுவும் இல்லாமல் கல்பட் ரவி என்பவர் பெயரும் அதிமுகவில் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் அலசி ஆராய எடப்பாடி தயாராகவே இல்லை. எடப்பாடி சி வி சண்முகம் என்ன சொல்கிறாரோ அவரை வேட்பாளராக அறிவிக்க தயாராக இருக்கிறார். அது இன்றோ நாளையோ அந்த அறிவிப்பு வெளிவரும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ponmudi வெர்சஸ் சி வி சண்முகத்தின் வாரில் காணாமல் போய் கொண்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியும் அதன் இளைஞரணி செயலாளராகவும் அதிமுகவின் தயவில் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய அன்புமணி தான் பதறிக்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இவர்கள் இருவரின் ஆட்டத்தினால் இங்கு நாம் களம் கண்டால் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு விடுமோ. தருமபுரியின் தோல்வியிலிருந்தே இன்னும் கட்சி மீளவில்லை. உடனடியாக பாஜக அரசு திமுகவை பழிவாங்குவதற்காக நினைத்து கொண்டு உடனடியாக இந்த தேர்தலை அறிவித்ததன் மூலம் எங்கள் தலைதான் உருளப் போகிறது என்ற பதட்டத்தில் அன்புமணி இன்று இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக ஏழுமலை அல்லது கடந்த தேர்தலில் வன்னியர் சங்கம் சார்பில் அபரிதமான வாக்கு பெற்ற அன்புமணி என்பவர், இன்னொருவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சி வி சண்முகத்தின் சகலையாக இருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய புகழேந்தி. இவர்கள் மூவரில் ஒருவரை தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் வேட்பாளராக அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று கருத்துக்கள் வருகிறது. ஆனால் அன்புமணியும் ராமதாசும் பாஜகவிடம் இந்த தொகுதியை தங்களுக்கு கேட்டு பெறுவதில் எந்த இடர்பாடுகளும் இல்லை. பாஜகவும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ஒருவேளை பாஜக இந்த தொகுதியில் போட்டியிடுவதாக இருந்தாலுமே கூட அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் ஒரு வன்னியரை வேட்பாளராக அறிவித்தார்களே ஆனால், தாங்கள் பின்னின்று வேலை செய்தோமே ஆனால், பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருந்தும் தாமரை டெபாசிட் வாங்காமல் போனால் தங்கள் அரசியல் எதிர்காலம் பாஜகவிடம் அழிந்துவிடும். இந்த தேர்தலில் சி வி சண்முகத்திற்கும் பொன்முடிக்கும் தக்க பாடம் கொடுக்க வேண்டுமேயானால் கடும் போட்டி ஏற்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் எப்பொழுதும் போல் இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியின் அதிகார அத்துமீறல் அதிகமாக இருக்கும் என்று டாக்டர் ராமதாஸ் எப்பொழுதும் கூறும் கருத்தை கூறி இடைத்தேர்தல் புறக்கணிப்பை நடத்தலாம் என்றும் அவர் கணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த முடிவை எடுப்பதற்கு அண்ணாமலை மட்டுமே தடை போட்டுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வருகிறது. இந்த சி வி சண்முகம் பொன்முடியின் வாரில் பாட்டாளி மக்கள் கட்சி காணாமல் போக போகிறதா, அல்லது பாஜகவை இறக்கி டெபாசிட் காணாமல் போக போகிறதா, அல்லது திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் என அண்ணாமலை கூறுவது போன்று இரண்டாம் இடத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி வருவதற்கான திண்ணை பிரச்சாரத்தை மேற்கொள்ள போகிறாரா டாக்டர் ராமதாஸ் என இறுதி முடிவில் தான் தேர்தல் களம் விக்கிரவாண்டியில் விறுவிறுப்பாக இருக்கும் என்றுதான் இன்று வரை இருக்கிற கள நிலவரம். இதுபோன்று விக்கிரவாண்டி அரசியல் நிலவரங்களை உடனுக்குடன் அவ்வப்பொழுது அரசியல் அப்டேட் நிகழ்ச்சியில் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறது king three sixty. அதுவரை காத்திருங்கள். வணக்கம்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.